அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே யார் எது சொன்னாலும் நடக்கப் போவது என்னமோ இதுதான் என்ற வகையில் சிம்மராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசினியர்களான உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் உச்சகதியில் சஞ்சரிப்பதால் வருமானத்தை விட செலவுகள் என்பது சற்று அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சூரியன் செவ்வாய் இணைந்திருப்பதாலும் சப்தமஸ்தான சனி வக்ர நிவர்த்தி பெற்று ராகு அமர்ந்திருப்பதாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை பெறுவது நல்லதுங்க. குறிப்பா இந்த உஷ்ண சம்பந்தமான சரும உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதன் காரணமாக உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை உட்கொள்வதையும் தரக்குறைவான உணவகங்களில் உணவு உட்கொள்வதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் பரஸ்பர ஒற்றுமை அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்களாக கவலை அளித்து வந்த பல பிரச்சனைகளுக்கு இந்த வாரத்தில் தீர்வு கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் சிம்மராசனியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு சிறு முயற்சியிலேயே இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த தடங்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுதுங்க. மருத்துவ செலவுகள் உங்களால் தவிர்க்க இயலாது, ஆனால் குறைத்து கொள்ள முடியுங்க. ஏனால் அந்த அளவிற்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருப்பதன் காரணமாகவே இந்த மருத்துவ செலவுகளை உங்களால் குறைத்து கொள்ள முடியும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் வெளிநாடு ஒன்றில் பணியாற்றி வரும் சிம்மராசி அன்பர்கள் குடும்ப பிரச்சனை சம்பந்தமாகவோ அல்லது குடும்ப நிகழ இருக்கும் சுப நிகழ்ச்சிகளுக்கு நாடு வந்து சம்பந்தமாக தாய்நாடு வந்து போகும் சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. இந்த நேரங்களில் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்களும் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாக இந்த வாரம் அமையிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வார கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்று சஞ்சரித்தவர் தற்போது நீச்ச நிவர்த்தி பெற்று சிம்மரா விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. உங்கள் ராசியில் பதிகிறது. சுபகிரகங்களின் ஆதிக்கமும் மேலோங்கி இருக்குதுங்க. எனவே ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி உடல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய திறமை இருந்தும் எதையும் செய்ய இயலவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு சிறந்த முன்னேற்றத்தை அளிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே அமைஞ்சிருக்குதுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனமாக இருப்பது அவசியங்க. வளர்ச்சி ஏற்பட்டாலும் விரயங்களும் ஏற்படதாங்க இருக்கு. அதனால் இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகளுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. இத்தருணங்களை பொறுத்தவரை குடும்பத்தில் மூன்றாம் நபரின் தலையீட்டால் ஏற்பட்டு வந்த பல இன்னல்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்தில் சனி ராகுவும் இணைந்திருப்பது அவ்வளவு நன்மை தராது என்றாலும் கூட பிரச்சனைகளும் அந்த அளவிற்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பணிச்சுமை, ஓய்வில்லாத உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம் என அனைத்துமே சாதகமாகவே அமையிருக்குதுங்க. இத்தருணங்கள்ல பணியில் அதிருப்தியும் வெறுப்பும் உண்டாகும். ஆனால் இதுவும் கடந்து போகும் என்ற நிலையில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை நீங்கள் சரிவர செய்து முடிக்கும் பட்சத்தில் காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள், தற்காலிக பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம் என தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்டு வந்த இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு துரிதமாக கிடைக்க இருக்குதுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அர்த்தாஷ்டக ராசியில் சூரியன் சஞ்சரிப்பதால் உத்தியோகஸ்தர்கள் தங்களுடைய அன்றாட பணிகள்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. மேலதிகாரிகளுடன் தேவையில்லாத வாக்குவாதம் செய்ய வேண்டாங்க. சக ஊழியர்களுடன் நிர்வாகம் மற்றும் உயரதிகாரிகளை பற்றி தவறாக பேச வேண்டாங்க. அன்றாட பணிகள்ல பொறுப்புகளை கவனம் இருந்தால் மட்டுமே போதுமானதாக அமைகிறது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாக உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. அதே போல் தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாடுபட்டு உழைத்தும் வியாபார அபிவிருத்தி மிகவும் குறைவாகவே இருக்குங்க. லாபம் குறைந்திருக்கும். சந்தையில் உங்களுடைய விலை பொருட்களுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைத்திருக்காது. ஆனால் இனி வரும் காலம், அதாவது இந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய விளைபொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்க இருக்கு. உங்களுடைய பொருட்களை வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வந்து கிடைக்க இருக்குதுங்க. இப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது நல்லது. சக கூட்டாளிகள் ஏதோ ஒரு காரணம் சொல்லி விலகுவாங்க. நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு குறைந்து வந்த நிலையில் இந்த வாரத்தினுடைய பிற்பகுதியில உங்களுடைய முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் எளிதில் கிடைக்க இருக்குங்க என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல சிம்ம ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லைங்க. நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்தில் வருமானம் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. இந்த வாரத்தினுடைய இறுதியில் கை நழுவி போன வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் அதுவரை நீங்கள் தேவையில்லாத அனாவசிய விரய செலவுகளை மேற்கொள்ளாமல் இருப்பதை வைத்து சமாளிப்பது நல்லதுங்க. இல்லைன்னா கடன் வாங்க வேண்டி நிர்பந்தம் ஏற்பட்டுவிடும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் உயர்மட்ட தலைவர்களின் போக்கு மனதிற்கு ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். கட்சியிலும் செல்வா குறைய இருக்குதுங்க. பிரபல பிரமுகர்கள் கட்சியை விட்டு விலக இருக்காங்க. நாமும் விலகி விடலாமா என்ற எண்ணம் கூட மேலோங்குங்க. கூடுமான வரைக்கும் இது மாதிரியான அவசர முடிவுகள் வேண்டும். எதுவாக இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக ஆழ்ந்து யோசித்து சிந்தித்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. சிம்மராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள அனைத்து கிரகங்களும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் பாடங்கள்ல ஈடுபாடு அதிகரிக்குங்க. படிக்க உட்கார்ந்தால் உறக்கம் மேலிட்டு வந்த நிலையில் இனிவரும் காலங்களில் இன்றைய கல்விதான் நாளை எதிர்காலம் என்பதை உணர்ந்து உங்களுடைய முழு கவனத்தையும் கல்வியில் செலுத்தக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல விவசாயத்துறையினரை பொறுத்தவரை வயல் பணிகள் சற்று கடுமையாக இருக்கக்கூடும் என்பதை பூமிக்காரகரான செவ்வாயினுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுது. இருந்தாலும் விளைச்சலும் வருமானமும் திருப்திகரமாகவே இருக்குங்க. விவசாய வசதிகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. விவசாய இடுபொருட்களாகி விதை, உரம் மற்றும் தண்ணீர் பற்றாக்குறை இல்லா நிலை போன்றவை வயல் பணிகள்ல அன்றாட வயல் பணிகள்ல அலுப்படைய செய்யாதுங்க. மாறாக புது புது உற்சாகத்துடனும் அதிக உழைப்பையும் செலுத்த வைக்குங்க. இதன் காரணமாக கணிசமான லாபத்தையும் ஈட்டுவீங்க. குறித்த காலத்தில் மழை பெய்வது சரும சஞ்சீவியாக கை கொடுக்கும். கால்நடைகள் அபிவிருத்தி அடையும். சூரியனின் நிலை அனுகூலமாக இருப்பதால் அரசாங்க ஒத்துழைப்பும் சலுகைகளும் வயல் பணிகள்ல உற்சாகத்தை மேம்படுத்துங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்பை ஏற்றுள்ள பெண்மணிகள் பொறுத்த வரைக்கும் பெண்களின் நலனுக்கு பொறுப்பேற்றுள்ள குரு சுக்கிரன் ஆகிய இரு கிரகங்களும் ராசி சுப பலன்களை அளிக்கும் நிலையில வலம் வந்து கொண்டிருப்பதால் மனக்கவலைகள் நீங்கி நிம்மதி பெற இருக்கீங்க. குழந்தைகள் நன்றாக படிப்பதால் மனதில் மகிழ்ச்சி ஏற்படுங்க. வேலை பார்க்கும் சிம்ம ராசி மனிதருக்கு அலுவலக சூழ்நிலை பணிகள்ல உற்சாகத்தை தருங்க. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு அல்லது ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானை செவ்வரளி மலர் சாற்றி வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.